வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டம் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை எம்பி ராமர் தலைமையில், கம்பம் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரன் முன்னிலையில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி கம்பம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நாராயணத்தேவன்பட்டி, சுருளிப்பட்டி, கேஎம்பட்டி, கேஜிப்பட்டி, ஆங்கூர்பாளையம், சாமாண்டிபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ரதிமீனா சேகர் மேற்பார்வையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட விவசாய அணி செயலாளர் பால்பாண்டியன், பேரூர் கழக செயலாளர் ரவிச்சந்திரன், கழக அம்மா பேரவை செயலாளர் சிங்கம் மற்றும் மாநில, மாவட்ட, நகர, பேரூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கம்பம் காளிதாஸ். நன்றி, வணக்கம்.
அவர்களே, அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் அருமை சிங்கராஜ் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் பரணிதரன் அவர்களே, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கவிதா சந்திரசேகரன் அவர்களே,
வருங்கால முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க தேனி கிழக்கு மாவட்டத்தில் பூத் கமிட்டி அமைப்பது சம்பந்தமாக
மாவட்டத்தின் சார்பாக, மாவட்ட கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.